அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்னும் சொர்க்கம் கிடைக்க ஓதும் துவா. எல்லாரும் இந்த உலகத்துக்காக மட்டுமே அதிகமாக துவா செய்கிறோம். மறுமைக்காக யாருமே அதிகமாக துவா செய்கிறதில்ல. இன்ஷா Allah இந்த ஒரு சின்ன துவாவை ஓதுங்க, Allah நல்லதே நடத்தி வைப்பான். இந்த உலகத்துக்கான தேவைகள் அதிகமாக இருந்தாலும் மௌத்துக்கு அப்புறம் 2 ரக்காத் தொழுகிறதுக்கு கூட நமக்கு அனுமதி கிடைக்காது. அதனால் இன்ஷா Allah இந்த உலகத்திலேயே மறுமைக்கும் துவா செஞ்சுக்கங்க. நான் சொல்கிற இந்த துவாவை ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பிறகும் 11 முறை அல்லது 21 முறை அல்லது 41 முறை ஓதணும். இதை விட அதிகமாகவும் ஓதலாம். அந்த துவா வஜ் அல்னி மியூ வரசதி ஜன்னத்தின் நயீம். இதன் பொருள், பாக்கியமிக்க சொர்க்கத்தினுடைய வாரிசுகளில் உள்ளவனாக என்னை நீ ஆக்கி அருள்வாயாக.